அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். நாம கணித வகுப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் LCM HCF மீபேவா மீசிமா கணக்குகளை பார்க்கலாம். சரியா? அடுத்து வினா பாருங்களேன். இரு எண்களின் மீபேவா 2 மற்றும் மீசிமா 154. இரு எண்களின் வித்தியாசம் 8 எனில் அவற்றின் கூடுதல் காண்க. சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா HCF கொடுத்திருக்காங்க. என்னது? 2. சரிங்களா? LCM equal to 154. A minus B கொடுத்திருக்காங்க. என்னது? 8. சரிங்களா? இப்ப என்ன கேட்கறாங்க அப்படின்னா A plus B கேட்கறாங்க. சரிங்களா? இரண்டு எண்களுக்கான வித்தியாசம் 8ன்னு சொல்லிட்டாங்க. இரண்டு எண்களுக்கான கூடுதல் கேட்கறாங்க. சரிங்களா? இதற்கு நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும் இல்லையா? A plus B the whole square A minus B the whole square equal to 4ab. சரிங்களா? AB value இது ரெண்டும். சரிங்களா? A plus B whole square நமக்கு தெரியாது, அப்படியே வச்சுக்கலாம். Minus A minus B whole square. A minus B என்னது? 8 ஸ்கொயர். 4 இன்ட்டு A என்னது? 2, B என்னது? 154. ரெண்டையும் மல்டிபிள் பண்ணா என்ன வரும்? 2 இன்ட்டு 154 308 வரும். சரிங்களா? 4 இன்ட்டு 308. சரிங்களா? மல்டிபிள் பண்ண பார்ப்போம். A plus B the whole square 8 square பண்ணா என்ன வரும்? 68 ஸ்கொயர் பண்ணா என்ன வரும்? 64. 4 8 32க்கு 2, மீதி 3, 0 3 4 3 12. சரிங்களா? A plus B the whole square minus இங்க போகும்பொழுது பிளஸ் ஆயிடும். சரிங்களா? அப்போ 12 32 பிளஸ் 64. சரிங்களா? அப்ப என்ன வரும் நமக்கு? 12 96ன்னு வரும். சரிங்களா? இப்போ A plus B the whole square. சரியா? இந்த ஸ்கொயர் இங்க போகும்பொழுது 12 96 ரூட் வேல்யூ ஆயிடும். சரிங்களா? 1296 ரூட் எடுத்தா அதான் நமக்கு சரியான விடை. 1296 ரூட் எடுத்தா என்ன வரும் நமக்கு? 36 வரும். சரியா? அப்ப நமக்கான விடை என்னது? 36. சார் இந்த மாதிரி எளிமையா ஸ்கொயர் ரூட் எடுக்கிறதுக்கு ஷார்ட்கட் இருக்கானா? இருக்கு. என்ன அப்படின்னா இங்க பாருங்க, 1296 பா. சரிங்களா? 12 ஸ்கொயர் வேல்யூவா? கிடையாது. அப்ப 12க்கு முன்னாடி ஸ்கொயர் வேல்யூ என்னது? 3. சரிங்களா? 3 9. சரியா? மீதி என்ன வரும்? 3 வரும். சரிங்களா? அடுத்த டிஜிட் இருக்கு 396. சரிங்களா? 3 × 2 6ங்க. 6 வருது. 6 என்ன ஸ்கொயர் வேல்யூ நமக்கு? 36. சரிங்களா? 6 6 36க்கு 6, மீதி 3, 6 6 36 39 0. சரிங்களா? அப்ப நம்ம ரூட் வேல்யூ என்னது? 36. சரிங்களா? இதான் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறதுக்கான எளிமையானது. சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க? HCF கொடுத்துட்டாங்க, LCM கொடுத்துருக்காங்க, A minus B கொடுத்துட்டாங்க, A plus B கேட்கறாங்க. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க. 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர், 3 மீட்டர் 60 சென்டிமீட்டர் மற்றும் 4 மீட்டர் அளவிட பயன்படும் மிக நீளமான கயிற்றின் நீளம். சரிங்களா? மிக நீளமான, அதிகமான, பொதுவான அப்படிலாம் கேட்டா நாம HCF கண்டுபிடிக்கணும். சரிங்களா? மீட்டர் சென்டிமீட்டர் கலந்து கொடுத்திருக்கிறதால நாம சென்டிமீட்டரா மாத்திக்கலாம். சரிங்களா? 1 மீட்டர் ஈக்குவல் டு 100 சென்டிமீட்டர் என்பது நமக்கு தெரியும். சரிங்களா? அப்போ 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் அப்படின்னா என்ன வரும் நமக்கு? 120 மீட்டர். சரிங்களா? அடுத்து 3 சென்டிமீட்டர் 60 மீட்டர் என்பதால 360 சென்டிமீட்டர். அடுத்து 400, அடுத்து 4 மீட்டர் என்பது 400 சென்டிமீட்டர். இதுக்கான என்ன கண்டுபிடிக்க போறோம்? நாம HCF கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? என்ன எடுத்துக்கலாம்? 10 எடுத்துக்கலாம். சரிங்களா? 12 36 40ன்னு வரும். சரிங்களா? 2 எடுத்துக்கலாங்களா? 6 2 12, 1 2 2, 8 2 16, 20 2 40. சரிங்களா? அடுத்து என்ன பண்ணலாம்? மறுபடியும் 2ஆல எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படின்னா 3 2 6, 9 2 18, 10 2 20. சரிங்களா? இதுக்கப்புறம் நம்மளால டிவைட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நமக்கு என்ன வந்துரும்? 3 9 10 வந்துருச்சு. காமனான டிவைட் வேல்யூ கிடையாது. ஏன்? நமக்கு HCF கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். சரிங்களா? 10 2 20, 20 2 40. சரிங்களா? அப்ப அந்த பொதுவான அளவீடு என்னது? 40 சென்டிமீட்டர். அடுத்து வேணா பாருங்களேன். 3 எண்கள் 3:4:5 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் மீசிமா 2400 எனில் மீபேவா காண்க. சரிங்களா? 3:4:5 என்ற விகிதத்துல எண்கள் இருக்கு. அவற்றின் மீசிமா LCM என்னவா? 2400 எனில் HCF என்னன்னு கேக்குறாங்க. சரிங்களா? இதற்கான ஃபார்முலா தான் நம்ம என்ன சொல்லிருக்கோம்? A cross B cross C equal to HCF into LCM. சரிங்களா? ஈஸ்ட் கொடுத்திருக்கிறதால 3x is to 4x is to 5x. சரிங்களா? ஈக்குவல் டு 2400. சரிங்களா? எக்ஸ காமனா எடுத்துக்கோ. 3 12, 12 5 60 ஈக்குவல் டு 2400. சரிங்களா? 0க்கு 0, 1 6 6, 4 6 24. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 40. சரிங்களா? அப்போ மீபேவா என்னது? 40. சரிங்களா? கவனமா இருக்கணும். மீபேவா என்னது? 40. சப்போஸ் இந்த எண்கள் கூட கேட்பாங்க. சரிங்களா? அதான் LCM 2400 எனில் அந்த எண்கள் யாவை கேட்கலாம். அந்த எண்கள் யாவைன்னு கேட்கலாம். அந்த எண்கள் என்னது? 3x, 4x, 5x. எக்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 40. 3 12. எக்ஸ் வேல்யூ 40 என்ன வரும் நமக்கு? 120. எக்ஸ் வேல்யூ 40 என்ன வரும்? 160. எக்ஸ் வேல்யூ 40 என்ன வரும்? 200. சரிங்களா? இது எண்கள். கணக்குல எண்கள் கூட கேட்பாங்க. சரிங்களா? எண்கள் கேட்டாங்கன்னா அந்த மாதிரி போடுங்க. இதுல கேட்டிருக்கிறது என்னது? HCF கேட்டிருக்காங்க. அதற்கான விடை 40. சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. இரு எண்களின் மீசிமா அவற்றின் மீபேவாவை விட 14 மடங்கு அதிகமாகும். மீசிமா மற்றும் மீபோவாவின் கூடுதல் 600. ஒரு எண் 280 எனில் மற்றொரு எண் என்ன? சரிங்களா? இப்போ மீசிமா மீபேவா நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னா மீசிமா மீபேவாவை விட 14 அதிகம். சரிங்களா? HCF plus LCM இவற்றின் கூடுதல் என்ன சொல்றாங்க? 600ன்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா மீபேவாவை விட LCM என்னது? 14 மடங்கு அதிகம். அப்ப 14 HCF equal to 14 HCF plus HCF equal to 600 எழுதலாம் இல்லையா? ஏன்னா LCM என்பது என்னது? LCM என்பது HCF இன் 14 மடங்கு. சரியா? கூட்டிக்கோ. 15 HCF equal to 600.
சரிங்களா? அப்போ HCF equal to 600 by 15. ஒரு 15 15, 4 15 60. அப்போ HCF என்னது? 40. சரிங்களா? HCF 40 அப்படின்னா LCM என்னது? LCM equal to 14 HCF. சரிங்களா? அப்போ 14 இன்ட்டு 40, 0 0, 4 4 16க்கு 6 மிச்சம் 1, ஒரு நாள் 4 4 1 5, 560. தெரியும் formula, A cross B equal to LCM into HCF. சரிங்களா? ஒரு எண் கொடுத்துட்டாங்க 280, இன்னொரு எண் கேட்கிறாங்க. LCM என்னது? 560. HCF என்னது? 40. சரிங்களா? இங்க பெருக்கல் இருக்கிறது இங்க போகும்பொழுது வகுத்தலா மாறிடும். 560 இன்ட்டு 40 பை 280. சரிங்களா? ஒரு 280 280, ரெண்டு 280 560. சரிங்களா? 2 4 8. அப்ப பி ஈக்குவல் டு 80. மற்றொரு எண் என்னது? 80. சரிங்களா? முக்கியமான வினா இது. இந்த முறை பயன்படுத்தி பல்வேறு வினாக்களை நம்ம போடலாம். LCM கேட்டா LCM போடலாம், HCF கேட்டா HCF போடலாம், இரண்டு எண்களின் பெருக்கு தொகை கண்டுபிடிக்கலாம், இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கலாம். சோ இந்த ஃபார்முலாவையும் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த மாடலை தெளிவா பாத்துக்கோ. சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. 6 மணிகள் ஒன்றாக ஒலிக்க தொடங்கிய முறையே 2, 4, 6, 8, 10 மற்றும் 12 வினாடிகள் இடைவெளியில் சீராக ஒலிக்கின்றன. 30 நிமிடங்களில் அவை எத்தனை முறை ஒன்றாக ஒலித்திருக்கும்? மிக முக்கியமானது. சரிங்களா? 2, 4, 6, 8, 10. சரியா? ஒன்றாக அப்படின்னாலே நம்ம என்ன கண்டுபிடிப்போம்? LCM. சரிங்களா? ரெண்டாலே அடிக்கலாம். 1 2 2, 2 2 4, 3 2 6, 4 2 8, 5 2 10. சரிங்களா? மறுபடியும் 2 எடுத்துக்கொள்ளுங்கள். 1 1 3 2 2 4 5 அப்படி வந்துடும். சரிங்களா? மறுபடியும் நம்மளால அடிக்க முடியாது. 5 2 10, 5 3 30, 30 2 60, 60 2 120. சரிங்களா? 120 வினாடி. சரிங்களா? இதெல்லாம் நிமிடங்கள். 120 வினாடி. அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா 30 நிமிடத்துல எத்தனை முறைன்னு கேட்கறாங்க. 120 வினாடியை நிமிடமா மாத்தணும் அப்படின்னா 60ஆல வகுக்கணும். ஏன் அப்படின்னா 60 வினாடி சேர்ந்ததுதான் ஒரு நிமிடம். ஒரு 60 60, 2 60, 120. அப்போ 2 நிமிடம். சரிங்களா? அப்போ 30 நிமிடத்துல, சரிங்களா, 2 நிமிடம் அளவுக்கு ஒலிச்சது அப்படின்னா எத்தனை முறை ஒலிச்சிருக்கோம்? ஒரு 2 2 15 2 30. அப்போ 15 முறை ஒலித்திருக்கும். சரிங்களா? 30 நிமிடத்துல 2 2 நிமிட இடைவெளியில ஒலிக்கும் பொழுது 15 முறை ஒலித்திருக்கும். சரிங்களா? மிக மிக முக்கியமானது. சரிங்களா? ஒன்றாக ஒலித்தா நம்ம என்ன பண்ணிடுவோம்? LCM கண்டுபிடிச்சு 2 நிமிடம் ஆன்சர் போட்டிருப்போம். சரிங்களா? அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா 30 நிமிட இடைவெளியில எத்தனை முறைன்னு கேட்டதால 30 நாம 2 நிமிடத்தால வகுத்து 15 முறை அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரியா? தெளிவா பாத்துக்கோ. அடுத்து வினா பாருங்க. ஏ, பி மற்றும் சி ஒரே நேரத்தில் ஒரே திசையில் ஒரே வட்ட வடிவ அரங்கை சுற்றி ஓடத் தொடங்கினார்கள். ஒரே ஆரம்ப புள்ளியில் தொடங்கி ஏ 200 வினாடிலும் பி 300 வினாடிலும் சி 400 வினாடிகளிலும் ஒரு சுற்றை நிறைவு செய்கின்றனர். மீண்டும் எப்பொழுது அவர்கள் ஒரே புள்ளியில் சந்திப்பார்? சரிங்களா? என்ன பண்ணணும்? ஒரே புள்ளி அப்படின்னும் போது நமக்கு என்ன அர்த்தம்? LCM கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? 100 எடுத்துக்கோ, 2 3 4. சரிங்களா? அடுத்து இரண்டால் அடிக்கலாமா? 1 3 2. சரிங்களா? என்ன ஒன்றும் பண்ண முடியும். இதுக்கப்புறம் நம்மளால டிவைட் பண்ண முடியாது. 100 × 2 200, 200 × 3 600, 600 × 2 1200. சரிங்களா? 1200 நிமிடமா மாத்தோம்னா 60. சரிங்களா? 4 6 6 2 6 12. அப்போ 20 நிமிடம். சரிங்களா? 20 நிமிடத்துல ஏ பி சி மூவரும் ஒரே புள்ளியில சந்திப்பார்கள். சரிங்களா? வெவ்வேறு கொள்கலன்களின் முறையே 1365 லிட்டர், 1560 லிட்டர் மற்றும் 1755 லிட்டர் பால் உள்ளது. இந்த வெவ்வேறு அளவுகளை அளக்க தேவையான மிகப்பெரிய முகத்தல் அளவு என்னன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? அப்ப என்ன நம்ம கண்டுபிடிக்க போறோம்? HCF கண்டுபிடிக்கிறோம். பெரிதான வேல்யூவா இருந்துச்சுன்னா எளிமையா கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இருக்கிறதுலே பெரிய வேல்யூ என்னது? 1755. சரிங்களா? அடுத்த பெரிய வேல்யூ என்னது? 1560. சரிங்களா? இதெல்லாம் வகுத்துருங்க. ஒரு 1560, ஒரு 1560. சரிங்களா? 5 15ல 6 போயிடுச்சு அப்படின்னா 9, 16ல 16ல 15 போச்சுன்னா 195. சரிங்களா? இப்போ 195 இந்த வேல்யூ தூக்கிட்டு போய் போடு, 15 60. சரிங்களா? 15 60ல எத்தனை 195 இருக்கும்? 8 195 என்ன வரும் பாருங்க. 8 5 40க்கு 0, மீதி 4. 8 9 72, 72 4 76க்கு 6, மீதி 7. 8 7 15. சரிங்களா? அப்போ 15 60. அப்போ அடுத்த இரண்டு வேல்யூ பாரு, 13 60, 15 60. சரிங்களா? அடுத்த சின்ன வேல்யூ என்னது? 13 65. ஓர் 1365 365. மீதி என்ன வரும் பாரு, 10ல 5 போச்சு அப்படின்னா 5. சரிங்களா? இங்க 5 வந்துடும். 15ல 6 போச்சு அப்படின்னா 9, 14ல 13 போச்சு அப்படின்னா 1, 195. இங்க என்ன வரும் இப்போ? 13 65. சரிங்களா? 13 65ல எத்தனை 195 இருக்கு? 7. 7 5 35க்கு 5, மீதி 3. 7 9 63, 66க்கு 6, மீதி 6. 7 6 13. சரிங்களா? 13 65 போயிடுச்சுன்னா 0 வந்துடும். அப்போ இதற்கான HCF என்னது? 195. அப்போ மிகப்பெரிய கொள்ளளவு எவ்வளவு? 195 என்பது சரியான விடை. சரிங்களா? மிகப்பெரிய அளவுல HCF கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி டிவைசிபிள் மெத்தட் பயன்படுத்திக்கோ, ரொம்ப எளிமையா இருக்கும். சரிங்களா? இருக்கிறதுல பெருசா எடுத்துக்கோ, அடுத்த பெருசால வகுத்து 0 வர வரைக்கும் வகுத்துற வேண்டியதுதான். சரிங்களா? இங்க 0 வந்துடும் இல்லையா? அடுத்து இரண்டு பெருசு எடுத்துக்கும் போது 0 வரும். இங்க பாரு HCF 195, இங்க HCF 195. சரியா? அப்ப நமக்கான விடை என்னது? 195. சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. பின்வரும் எந்த இணையானது இணை பகா எண்கள் ஆகும்? இணை பகா எண்கள்லாம் என்ன அப்படின்னா HCF இருக்கு இல்லையா, அது 1 வரணும். சரிங்களா? இது எந்த முறையில அமையலாம் அப்படின்னா பகா எண் பகா எண் அந்த முறையில அமையலாம். செகண்டு பகு எண் பகா எண்.
அந்த முறையில் அமையலாம். 3 பகு எண் பகு எண் அந்த முறையில் அமையலாம். 4 பகா எண் பகு எண் இந்த முறையில் அமைந்து இருக்கலாம். சரிங்களா? ஆனா நமக்கு HCF என்ன வரணும்? 1 வரணும். சரிங்களா? ஏ ஆப்ஷன் பாருங்க, 71 81. சரிங்களா? இதை எதால நம்மளால டிவைட் பண்ண முடியும்? 1ஆல மட்டும் தான் டிவைட் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ HCF value என்னது? ஓ 1. இது இணைப்பகா எண். சரிங்களா? அடுத்து ஒன் எக்ஸாம்பிள் பாரு, 63 54 இருக்கு. சரிங்களா? இது 9ஆல டிவைட் பண்ணலாம். 7 9 63, 6 9 54. சரிங்களா? இதுக்கு வந்து HCF value மாறுது. நம்ம என்ன சொல்றோம்? HCF value 1 இருந்தா அது இணைப்பகா எண் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்ப இதற்கான விடை என்னது? 71, 81 என்பது இணைப்பகா எண்கள். சரியா? அடுத்து என்ன பாருங்க, A minus B the whole square, B minus C the whole power cube, C minus A whole power 4 in மீபேவா காண்க. சரிங்களா? A minus B the whole square, B minus C the whole power cube, C minus A the whole power 4. சரிங்களா? இதுல மீபேவா கேக்குறாங்க, அதாவது HCF கேக்குறாங்க. நமக்கு தெரியும் HCF என்பது மூன்றிலும் பொதுவாக உள்ள ஒரு எண். சரிங்களா? இது மூன்றிலும் பொதுவாக என்னதான் இருக்கு? 1 தான் இருக்கு. சரிங்களா? இதை நம்ம எக்ஸ்பிளனேஷன் பண்ணாலும் என்ன வரும்? A square plus B square minus 2ab வரும். சரிங்களா? இதே போன்று இதெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் பண்ணும்போது காமனான ஒரு வேல்யூ கூட கிடைக்காது. காமனா நமக்கு என்ன வரும்? 1ன்னு வரும். சரிங்களா? அப்போ இதற்கான HCF value என்னது? 1. சரிங்களா?